மண்ண மேல கொண்டப்பட்ட சாமி அரியா
மண்ட மேல கொண்ட போட்ட சாமியாரையா.
எந்த ஊரியா எந்த ஊரியா?
நாராயணா நாராயணா நாராயணா.
அரோஹரா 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 அரோஹரா.
என்னது
போ எந்திரிச்சு போ போங்க. எங்க அப்பா யாரையும் உள்ள விடக்கூடாதுட்டார். ஏய் முதல்ல வெளில போய் தம்பி.
ஏய்
ஆமாம்மா சூர்யாப்பா விடக்கூடாது அவன் பாவம். அவன் இன்னைக்கு அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கேன் பாவம் புள்ள. போன நேரம் கடையை வேற அடிச்சிட்டாங்களாம், பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சான் கடை.
இப்போ அதனால தான் விடாதீங்க, இங்கே இருக்கட்டும், போயிட்டு வந்தாலும் சரி வராதுன்னு தான் சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்பா அதான் சொல்கிறான், இவனை விடாதீங்க, போயிட்டு வந்தாங்கன்னா சரிப்பட்டு வராது, நாடகத்தை கெடுத்து போடுவேன், தண்ணியை போட்டு போட்டு. ஐயா டேய், அது அது உனக்கு தெரியாதா? அது தமுக்குடா, நீ வேற. வந்ததுலேருந்து இந்த வந்துக்கிட்டு அந்த ஹரிச்சந்திரன் மயன் செத்து போயிட்டான்ல, இந்த வர்றேன் லோகிதாசியன் வர்றேன் வர்றேன்னு பத்து மணிலேருந்து இந்தா வருது அந்தா வருதுங்கிற ஒரு கட்டியும் கொடுத்தா வாடில் உன் மண்டியை புழக்க போறேன் பாரு.
ஏய் உப்படல் முகமிழந்து உபசரித்து உண்மை பேசி சுப்பில்லாகுலேட உண்மை பிரதமாகும். பணமோடு வாழ மோகெடுத்துவாரா என் கப்பே பசியினோடு கடும் பசியாகும் தானே என்ற முறையினோடு.
பாலந்தவேன் பாவம் ஒரு பெண் விழாக்கள் கலந்தேன் கோலம் சேர்த்து மக்கரிமுகத்து தூமணி நீனக்கு சங்கத்தமிழ் மூணு தான் என்று சொல்லக்கூடிய வகையில் தானே.
ஏய் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
ஏய் அப்ப நான் ஊமையா இருக்கிறேனே?
நான் பேசிக்கிட்டு நீ எதுக்கு பேசுற?
நான் பேசுனா நீ பேசுவியா?
ஏய் நான் ஒரு கவி பேசுறேன், எதுக்கு அப்ப கவி பேசுற?
ஏன் நீ பேசுனா நான் பேசக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்களா? இல்லை கெயின் ஏற்றுனதுல லைட்டாக கெயின்.
இப்ப நான் ஒரு கவி பேசுறேங்கிறக்கா நீ ஒரு கவி பேசிட்ட.
ஆமாம்,
நூறு கவி பேசுற, நீ என்ன செய்வ?
நூற்றி ஒன்று பேசுவேன், இரநூத்தி ஒன்று, முந்நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று,
ஏய் இருநூறு பேசுறியா? முன்னூறு பேசுவேன், ஐநூறு பேசுறியா? ஆயிரம் பேசுறேன்,
ஐநூற்றி ஒன்று,
ஆயிரம் பேசுறேன்னு ஏன் ஐநூத்துல நிக்கிற?
ஐநூற்றி ஒன்று. அதுக்கு மேலே எவனும் மைய எழுதலை.
நாராயணா நாராயணா நாராயணா.
சரி, அவனே எனக்கு முந்நூற்றி ஒன்று தான் எழுதியிருக்கேன்.
ஏய்
நான் அவன் மகளுக்கு ஐநூற்றி ஒன்று எழுதினேன்.
இப்ப பேசி பாப்போமா?
இல்லை நான் போய் பேசிக்கிறேன், ஏன்டா முந்நூற்றி ஒன்று எழுதுனேன்னு.
ஏய் கவிய பேசி பாப்போமாங்கிறேன்.
நாராயணன்ட்ட நீ எதுக்கே கவி பேசுகிற, ஏன்ட்ட பேசியா?
உன்கிட்ட தான் சொல்றேன், பேசி பாப்போமா?
இப்போ மொய்யா கவி எழுதுறதா?
ஏய் கவி பேசுறதெல்லாம் பேசுறேன், பேசி பாப்போமா?
சரி பேசு பேசு, நான் ரெடியாக தான் இருக்கேன்.
ஆபத்து குதாவில்லை அரும்பசு குதாதன்னம் தாகத்தை திரா தனி தரித்திர முடியாத வேண்டீர் கோபத்தை அடக்காத வேந்தன் குருமணி ஏழாச்சியன் பாவத்தை தீராத பயனில்லை இருந்தும் ஏழும் தானே பாடு.
புண்ணுக்குள்ள எனக்குள்ள வரனே வெள்ளி முக்கனே விநாயகர் சிரமம் இருக்காங்க.
என்னையா உடனேக்கு உடனே ஒரு கவி அடிக்கிற?
டப்பு டப்புன்னு அடிச்சது தெரியும் நம்மளுக்கு, தெரியாமலாம் இல்லை.
அல்லல்லோ வல்விடையும் அன்னை வைத்து வந்தளிப்போ போகாத தரும் நல்ல குணமதிக மாபரனை கோபுரத்தை விட்டு இருக்கும் செல்வ கணபதியை கைதுள்ள கால்
விநாயகர் திருப்பண வேலை முதல கால முதல விநாயகர் திருப்பணம் இருக்கா பேசு.
குக்களை பிடித்து நாவல் கொண்டு அடித்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிங்களும் செல்லால் அக்களும் வேறு தாமதம் எப்பவும் உண்டாகுமே குக்கிலே குழல் உடல்நிலை பெரியதாகுமோ என்று பாடினார்களே.
உள்ளமிழ் கோயில் ஊழல் ஆலயம் சிவன் சிவலிங்கம் இருக்காங்க பேசி.
தாயமை இது வைக்கடா வெறும் காட்டெடுத்த வைக்கடா மாயவனால் குயன் செய்த மண்பாண்ட ஓரடான் பாடுவேனே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வாடியபுரம் கண்டபுரம் கலைஞர் வல்லவர் சொல்லிக்கலையா?
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்கள் கடந்து போய் வாடி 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 போல வாழ்ந்தால் கோடி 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 நிறைந்த கோடியை நான் பாடுவியா?
சரி சரி சரி. கார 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 காவலோலி காவலன் பர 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 பரநொடி முனியன் மாற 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 மாமியார் ஏறவே.
ஏய் மாமியார ஏற வேணும் எங்க?
ஐயோ சரி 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 தெரியாம மைண்ட்ல இருக்காங்க. ஐயோ சரி விடு. ராம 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 ராமன் இருக்காங்க.
வேதமோதிய வேதிருக்கும் மழை, நீதிமன்ற நெறியிருக்கும் மழை, மாதர்கள் மங்கையிருக்கும் மழை என மாதம் ஒன்று மும்மாறி மழை என்ன பெய்யுமேனு வாடுவேனே.
முத்துக்கிற பத்தத்தின அத்திக்கிற சத்தச்சல முத்துக்கிற முத்துக்கிற இளவுதும் அத்திக்கிற சத்தச்சல முத்துக்கிற முத்துக்கிற பெருமாளை பெருமாளை பெருமாள் இருக்காங்களே அவர்.
பெரும்பாலான முருகனுக்கு
நீ பேசியா நீ
வானர மழை வீரனையே தூக்கணம் தான் ஒரு நெடுசு ஆண்டி பீத்துடும் ஞானமர் கல்வி அமைன்ற கொள்ளும் ஈனரு குலைத்த இடராகுமே வாடுவேனே. பாடு.
தத்தி தாத்து தூது தத்தி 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 தருத்துல போட்டு துருத்தி சும்மா நான் புடிச்சிட்டு அப்படி ஒரு கவி இருக்கியா?
ஏய்
சரி பேசாம
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது எண்ணெஞ்சு லிங்காதான் தாழ் வாழ்க, கோதல் ஆண்ட குருமன் தாழ் வாழ்க, ஆகமம் என்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க மாறுவனே.
காக்க கிணறு காக்க நோக்க நோக்க நொடி நோக்க பாக்க பாக்க மாவில தாக்க தாக்க தாக தடமென்னு சொன்னானே.
மாசில் வீணையை மாலை மதியமும் வீசு தென்றலும் மீங்கில வேங்கல் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதை ஈசன் எந்த இணையடை நிழலேன்னு பாடுவேனே.
பேசி பேசி பாரு. விக்கா கணக்கா மக்கள் கொலை போட்டு தக்கலா கொலை கக்கல நொக்க மக்கள் சேவித்தேன் பேசியா பாரு.
ஏய் நீ கெட்ட வார்த்தை பேசுற.
அதெல்லாம் கவியா கேட்டு பாரு. முந்நூறு ரூபா செலவு.
கற்பும் காவும் நட்பால் ஒழுக்கம் மெல்லியர் உரை விருந்து விருந்தும் சுற்ற உன்னை கிழபோல் மாண்புகள் தான் மாறுவையா.
சச்சிரக சரணமுனா சித்திரம் செங்கவிழா கட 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 கடவுளை கடுக்கா சாமியார் நீ பெரிய புடுக்கா பேசியா சும்மா.
ஏய் சங்கம் முழந்த விளையாட்டு நினைத்து போதெல்லாம் முங்கர் முறங்காது, பொழுது நாள் முடியாது, திங்கள் உறங்கும் பொழுது உறங்கும்.
ஹாப்பி பர்த்டே டு you.
ஏய் ஏய் ஏய்
எல்லாம் என் ரசிகர் எங்கள் ஆயாலாம் கைதுட்டுங்களா? எல்லாரும் மண்டியை புலந்துருவா எல்லாரும் மண்டியும். அங்கே வர நம்ம கம்பெனி உட்காந்து
சங்கம் முழங்கு விளையாட நினைத்து போதெல்லாம் முங்கர் முறங்காது, பொழுது நாள் முடியாது, திங்கள் உறங்கும் பொழுது உறங்கும் சாலம் உறங்கும் ராக்காலம் கண்கள் இரண்டும் உறங்காதே வாடினாரே.
ஏ துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் தூ ஊ மலை நாங்களே ஒரு
என்னையா இவ்வளவு நீ துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூ மலை தானே குரல், நீ என்ன சம்பந்தமா பேசுற?
ஆனால் இளமர்த்த ஒரு துப்பாக்கி தான் அவளை நீளமாக இருக்கு பேச.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி ஒன் முதற்றே உலகில் வாடுவனே.
செல்வத்தை செல்வன் எஸ்பி செல்வன் உள்ளே வரலன்னு இருக்காங்களே.
கற்க கசடற கற்பது கற்றபின் நிற்க அதற்கு தகன் பாடுவனே.
ஒழுக்க விழுப்பம் தானா ஒழுக்க உயிரை முடிச்சு ஓப போட இருக்காங்களே.
புடிச்சுக்குங்கிற வார்த்தை இதுல வராது.
அவர் எழுத மறட்டார் பேசாம இருக்கு.
மலைமிசை ஏகினால் மானடி சேர்ந்தாருக்கு நிலவிசை நீண்டு வாழ்வார் என்று பாடுவனே.
கற்க கசரை ஆட்டு விட்டு போய் இல்லைன்னு இருக்காங்களே.
ஏய் அது வேற குரல், இது வேற குரலியா?
அப்படி பேசியாச்சு. யோ ஒரு குரல் சொல்றேன் பெரிய, ரெண்டு குரலை ஒன்னா சேர்த்து அடிக்கிறேன்னு தான் பெரிய ஆள் பேசிப்பாரு.
ஏய்
நம்மகிட்ட பேச முடியுதா? நாரதர் பேசுறத பேசாம கடன்ட்டு நான் தான் சரியா பேசுறேன்.
கற்றதனால பெருமக்கள் வாழறிவன்
அந்த லேடிஸ்ட கேட்டு பாரு, அவங்களுக்கு தெரியும்.
லேடிஸ்
உனக்கு என்ன தெரியும்? பேசாம தாத்தா. ஓ my God.
கற்றதனால பெருமக்கள் வாழறிவன் நட்டா தொழார் எனின்னு பாடுவ பாடியா.
எப்பறம் யார் கேட்பேன் அப்ப மேய்ப்பர் கால்பர் அறிவிட்டு இருக்காங்க. உண்மைதானே?
என்னன்ப ஏன எழுத்தன்ப வீரன் கண்ணன்ப வாழும் இருக்குன்னு வாடினாரே.
ஆ தாய் சிறந்த கோயில் தந்தை செல்வ மந்திரம் இல்லை ஆறு ஆறு அண்ணன் அண்ணன் அன்பு இருக்காங்களே.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயம் அஞ்சப்படும் மாறினாரே.
அறுது அறுது மாநில சாப்பிடுவது அந்த சரக்கு கிடைக்க விட்டால் பதினெட்டு நாற்பது வாங்கி சாப்பிடுவது அதை விட இருந்துருக்காங்களே.
ஈன்ற பொழுதின் பெருதுபோக்கும் தன் மகனை சார்ந்த எனக்கு கேட்ட தாய் என்று பாடினாரே.
அதே மாதிரி எப்படி சொன்னா எனக்குன்னா என் பேர் படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோட அழகு சின்னிட்டு வடையப்பாட்டு இருக்காங்களே.
நன்றி மறப்பது நன்று நன்றல்ல, அன்றை மறப்பது நன்றி என்று பாடினாரே.
ஐயோ, கொடுத்தாலும் கொடுத்தாலும் யாருக்காக கொடுத்தா உனக்குமா கொடுத்தா அந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தான்னு இருக்காங்களே.
உடுக்க இழந்தவன் கைவோல ஆங்கி இடுக்கன் களைவதாம் நட்பு என்று பாடினாரே.
ஐயோ, புடுக்க எழுத வச்சா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு, கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்று என்று பாடினாரே.
ஏன் நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறிவா, மல்லி எப்போ கொண்டு வா, பாதி பழம் என்னிடம் பாதி பழம் உன்னிடம் இருக்காங்க.
செல்வத்தில் செல்வம் செல்வத்தில் அச்சலம் செல்வத்தில் எல்லாம் தலை என்று பாடினாரே.
ஏ மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் உங்களுக்கு வேணுமா எங்க கிட்ட வாருங்க இருக்காங்க.
குழல் இனிதி யாழ் இனிதி என்பது மக்கள் மலர்ச்சல் கேளாதவன் பாடினாரே.
கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க, காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க அப்படி என்று ஒரு கவி இருக்கு தெரியுமா? ஐயோ
பொன்னின் மணி கிண்கிணி சிலம்பொலி விளம்ப மின்னுமணி மேகலை வெண்ண ஒளிப்ப சின்னமலர் ஒன்று சில செடிகள் சொல்ல அன்னம் என அல்ல என வாமனா உரைத்தார் பாடினாரே.
அட ஐயா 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 ஆனந்தமே ஐயா ஐயா அக்கா எங்க தான் எந்திரிச்சு வர? இங்க வாத்தா நீ பேசாம நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க அக்கா, நீ வாத்தா இங்க அக்கா.
ஏய் ஏய் அக்கா இங்க வாக்கானு கவி இல்லையா?
ஏறி எங்க அக்கா கோச்சுக்கிட்டு போது வாரு. இருக்கியா வாக்கான்னு ஒரு கவி இருக்கு, நீ போயிட்டு வாக்கா, உனக்கு என்ன அவசரமோ? சரி போயிட்டு வா போயிட்டு வா, சோப்புரசம் வந்தா போயிட்டு வா.
ஏய்
சிரித்து சிரித்து என்னை சிறையில் ஐயா வண்டி செட்டுக்கு போயிருச்சுடா. அப்படியே படுத்துக்க. Happy birthday to you.
மாயன்மையை காடுகளுக்கும் செய்யன்மையை மயூரலுக்கும் வேந்தன்மையை திமிழுகும் வருணை பெருமழுகும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லியபடியால் சொல்லவும் படுமேன் வாழ்வனே.
அரை கிலோ பத்து அரை கிலோ பத்து வெங்காயம் இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்குன்னா வியாபாரத்துக்கு போறேன், என்னை ஆளை விழுக்கணான் இருக்காங்க.
பூத்தவளை ஊனம் வந்தாங்க மூத்தவனம் காத்தவளை பின் கறந்தவளை ஹரி எண்டனுக்கு மூத்தவளை என்று மூவா முகுந்தற்கு இளையவளை மாத்தவளை உன்னை அன்றி மற்றதையும் பந்திப்பதே நான் பாடுவையா.
ஏ ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலு ஆறு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பத்து ஓவாய பொத்துட்டு இருக்காங்க.
வெள்ளை கிளை விடுத்து வெள்ளை படிமூண்டு வெள்ளைக்கு வெள்ளத்தில் விட்டு இருக்கிற வெள்ளை அரியாசனத்தோடு என்னை சரியாசனம் வைத்த தாயே நான் பாடுவேனே.
சாட ராமா, ஓடாத சைக்கிள் உட்கார முடியாது. சரி பழைய மிக்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து தொலைல அப்படின்னு ஏன்டா அதை பண்ண உங்களை இல்லை சாமி.
ஏய் முழங்குதிரை புனலருவி கிழங்கென மொத்தாடும் முட்டமிங்கு பறந்து பெண்கள் சிற்றிலை கண்டோடும் கிழங்குகள் தேனெடுத்த வளம்பாடி இடிப்போம் தும்பரியன் கொம்படித்து வேமதினை இடிப்போம் செல்லுங்குரங்கு தேவாவின் பழங்களை பந்தடிக்கும் தேனாளர் செம்பவாச மாநில.
ஐயா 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 பேசாம சும்மா மாமா. ஒரு கவி கூட அவர் சொன்னது தெரியல.
ஏய்
இப்போ எங்கள் அக்கா எதுக்கு எந்திரிச்சு கோச்சுக்கிட்டு அங்கே போச்சு?
எதுக்கு
நாரதர் பேசுறது ஒன்றுமே புரியலைன்னா அங்கே போய் படுத்துருச்சு எங்கள் அக்கா. நீ படுக்கா பா, காலைல போய் இட்லி சுடணும் வீட்டில். ஆ ஆ பத்தியாத்தா அம்மா பெரிய அக்கா போய் படுத்துருச்சு தாக்கா.
என்னையா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? நான் கவி இருக்கா இங்க?
ஆ கேட்டு பாரு, எங்கள் அக்கா கரெக்டாக சொல்ல பாரு. அக்கா இருக்குல்லக்கா செல்லில் அந்த பாட்டு பேத்தி பேரனுக்கு போட்டு விட்டே இல்லை.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா.
ஒரு முக்கிய அறிவிப்பு.
டூ வீலர் சாவி ஒன்று இங்கே கீழே கிடந்து பெரியப்பா எடுத்து கொடுத்துருக்காரு. ஆமாம், தயவு செய்து இந்த சாவியை தொலைச்சவங்க டூ வீலரை கொண்டு வந்துட்டு இந்த சாவியை வாங்கி கரெக்டாக இல்லையா இருக்கான்னு பார்த்து.
ஏய் சாவி இருந்தாதான் டூ வீலர் எடுக்க முடியும்.
ஏய் சும்மா பாட்டியா, ஏன்னா ஏமாத்து போயிட்டாங்க என்ன பண்ணுறது? நீ மரியாதையாக வண்டியை கொண்டுட்டு வா, நாங்கள் டூ வீலர் சாவியை தர்றோம். இல்லாட்டி ஏமாத்திட்டு போயிடுவாங்க. சும்மாரியா,
ஏய் சாவி இருந்தாதான் வண்டி எடுக்க முடியும்.
ஏ சும்மாரியா, அப்போ எதுக்கு சாவியை தொலைக்கிறா? நீ வண்டியை கொண்டுட்டு வா, நாங்கள் சாவியை கொடுக்குறோம். ஆ என்னைய பிடிச்சிட்டு போனா அப்புறம் என்னைய பிடிச்சிட்டு போகிற பெரியப்பா சொல்லிட்டா இருப்பா. தயவு செய்து மரியாதையாக நீ வண்டியை கொண்டுட்டு வந்து சாவியை வாங்கிட்டு போயா.
ஏய் என்ன நீ அவ்வளவு சண்டைக்கு வர மரியாதையா கொண்டு வானா என்ன அர்த்தம்?
அப்புறம் நான் அவர் எவ்வளோ சிரமப்பட்டு எடுத்து கொடுத்துருக்காரு. டேய் யாரா நீ தான் தொலைச்சாடா? சரி ஆல்ரவுண்ட் அடிக்கிறவனோ? சரி சரி, நான் விட அவன் நினச்சேன். இல்லத்தா நான் கொண்டு போக மாட்டேன் தாக்கா, இந்த நீயே வச்சுக்கத்தா, என் சார்பில் ஏனாமா நீயே வச்சுக்க, தீபாவளி போனசா வச்சுக்க. என்ன அன்பளிப்பா
போயில பண்ண முடியாது.
போல பட்டணமா? சரி, நான் அன்பளிப்பு கொடுக்க போகிறேன்.
அன்பளிப்பு இதுல இதுல அன்பளிப்பு பேரை நீங்க எதிர்பார்க்கறீங்க.
இப்படி விட்டு எடுக்க அன்பளிப்பு கொடுக்க போகிறேன்னு நினச்சேன்.
நீங்க பே நீங்க பேசுற கவியில உங்களுக்கு அன்பளிப்பு பேரை
இன்னும் போல பட்டணம் போடத்தான் இப்படி எடுத்தியாக்குன்னா காசு வச்சு கொடுக்க போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க பேசிக்க அப்படியே கவி பேசிவிட்டியே உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குறா.
ஆமாம், யார் நீங்கள்?
அபிஷேக பிரியாசுவா அலங்கார பிரியா விஷ்ணு.
அரிசி வாங்க போகிறேன், சீனி வாங்க போகிறேங்கிற.
அரிசி வாங்க போறது இல்லையா? அபிஷேக பிரியன் அப்படி அபிஷேக பிரியா.
ஓ ஓ my God,
ஏய்
ஓ ஏ அதான் எங்கள் குலசாமி, நாங்கள் அப்படி தான் சாமி கும்பிடுவோம்.
ஏய் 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 நாரதர்
ஓ ஏ நீ மட்டும் சாமி கும்பிட மாட்டியாங்க? கல் வெள்ளை வெள்ளைக்காரி கிடைச்சா விட்டுருக்காங்க.
ஏய் இங்க வாங்க. நாரதர் நீ என்ன நீ பாடு திரியிற பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் இடம் நான் அப்படியே வேணா தெரியும், வேலையா பாரியா?
நாரத மகரிஷி
நீ நாரதா இருந்து போ, எனக்கு என்ன?
யாருன்னு கேட்டு இல்லையா?
எதுக்கு இங்கே வந்த?
என் வழியா தான் வந்திருக்கேன்.
உன் வேலையா வந்தேன்னா வேலையா பாரு, இங்கே யாரையும் விடக்கூடாதுட்டாரு எங்கள் அப்பா.
ஏய் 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 நீ யாரியா?
ஏ போயா, எங்கள் அப்பா யாரும் நீ யாரா? எங்கே வந்து என்ன வார்த்தை கேட்குற?
இங்கதான் வந்து கேக்குறேன்.
உன்னையெல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன். நீ ஏரியாவுக்கு வந்து பாரு, யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்குற?
ஏய் எது உன் ஏரியா?
ஏ நீ எப்படியா, நீ யாருன்னு கேட்கல?
இது எது உன் ஏரியா?
நீ வந்து பாரியா,
இதுயா?
நீ வா இங்கே இதுக்கு பக்கம் வா,
எதுக்கு பூ சொல்லிட்டு போ.
நேரா பாண்டிச்சேரிக்கு அவுட்டரில் வந்து பாரு, அதான் என் ஏரியா. நீ வா. அங்கே
ஏய் அங்க உள்ள ஆளுக்கு இங்க என்ன வேலை?
அங்கே பாறை மூடிட்டாங்கன்னு இங்கே வந்தோம்.
ஏய் ம்
பாருன்னா உலகம். ஆமா, நீங்கள்
நாரத மகரிஷி.
இந்த சா அந்த அந்த பொம்பளைக்கு உனக்கு தொடர்பு இருக்கா உண்மையா?
பொம்பளைக்கு எனக்கும் தொடர்பு இருக்கா?
ஆமாத்தா, நெசந்தாத்தா.
ஏய் சிரிக்கிறாங்க, என்னையா கேக்குற?
இந்த சாவித்திரியோட
சாவித்திரியா?
ஒத்துக்குச்சு. சனியை முடிச்சோம். நான் ரெண்டு முட்டையும் கிட்டே ஒத்துக்க மாட்டேன்ருச்சு.
ஏய்
சாவித்திரிதேன். அவ வீட்டில் ஆள் இருந்தாங்களா இல்லையா?
சாவித்திரி தான். நான் போகும்போது யாரும் இல்ல இல்ல.
நான் போகிற நேரம் நாலு பேர் இருந்துட்டாங்க. செவரு தாண்டி வர முடியல, பேண்டை பிடிச்சி எழுத்து அடிச்சு விட்டாங்க.
ஏய்
சாவித்திரி தானே கேட்டு முடியாது. எப்படி சமாளிச்ச?
ஏ நான் போகும்போது இளம் வயதியா புருஷன் செத்து போயிட்டான்.
புருஷன் செத்து போயிட்டானா?
ஆமா,
ஏ நீ எந்த சாவித்திரியா சொல்ற?
சத்தியவான் மனைவி சாவித்திரி.
ஐயோ, நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியா பார்த்தேன்.
ஏய் நாராயண நாராயண நாராயணா.
சரி, அந்த அம்மா கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு ஆகலப்பா.
ஏன்
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூ ஆசைகளையும் அறவே வெறுத்தவன்.
பொம்பளை? சரி சரி, இல்லை தேவையில்லாமல் வைக்கல.
இல்லப்பா. ஆமா, நீ அதை பத்தி பேசக்கூடாது.
முப்பிரவியில் இது
ஐம்பத்தெட்டு மனைவி கட்டினேன்.
உனக்கெல்லாம் ஈர்ச்சு வரல.
ஏய்
ஐம்பத்தி ரெண்டு ஒண்டாட்டி.
ஆமா,
ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா ரெண்டு வீட்டுக்கா?
அப்பவே மூணே முக்கால் நாளைக்கு உடனே உடனே.
ஐம்பத்தி ரெண்டு மாத்திரை போட்டுக்குவேன்.
ஆ மாத்திரையா?
தெம்பு உனக்கு அந்த அரை கிலோ போகிறக்கு ஒரு மாத்திரை போட்டுக்குவேன்.
அரை மாத்திரை, ஒரு மாத்திரை, குரில் நெடில்
ஆ நெடியில் வரணும்ல, போட்டு தானே ஆகணும்.
இரண்டு மாத்திரை.
ரெண்டு மாத்திரையா?
ஆ
காலி என்ன ஆகுறது, கிழிஞ்சு போயிடாதா?
நெடில்லையா ரெண்டு மாத்திரை.
நெடியில் வரணுக்கு இப்போ உனக்கெல்லாம் ரெண்டு மாத்திரை தான் போட்டணுமா?
ஆமாயா,
சரி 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 சரி. ஏன் சாமி?
எனக்கு இல்ல, பொதுவாவே நெடிலான ரெண்டு மாத்திரை தான் போடணும்.
ஐயா, அது என்ன கடுமா கன்றாவி நம்மளுக்கு தெரியாதுப்பா சாமி.
ஏன் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகை இலக்கணம்.
ஆப்பு. சரி சரி. இப்போ பொம்பளை மேலே ஆசை.
இல்லப்பா,
சரி, ஆசை இல்லை. இந்த கட்டியை வச்சு என்ன பண்ணுறீங்க?
அடிக்கிறேன்.
அப்படி அடிச்சுக்க சாமி, அப்போ தான் லேடிஸ் பிரச்சனை வராது.
அது எந்த பிரச்சனையும் எனக்கு வர்றதில்ல.
எந்த கையில் அடிப்ப?
இந்த கையில அடிப்பையா, அப்படி மா இந்த கையை வலிச்சிச்சுன்னா மாத்தி தோதுபட்டு இந்த கையில இந்த கையில அடிப்பேன்.
ஆ சோறு திங்கிற கையிலையா?
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சங்கட்டமாக இருக்காது?
ஏ என்னையா சங்கட்டம் இல்ல?
அதுலேயே அடிச்சுக்கிட்டு அதுலேயே சாப்பிட்றியே. இந்த மாமா வீட்டு சாவியை கண்டுபிடித்த பெரியப்பா அவர்களுக்கு நன்றியை தெரிந்து கொண்டு ஒரு இரநூறுவா எனக்கு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நான் மெனக்கட்டு இதை சொல்லி இருக்கிறேன். காலையிலையா உன்னை நம்ப முடியுமா? ஆ சரி பெரியப்பா, நீ உட்கார் பெரியப்பா. என் அம்பலம் பெரியப்பா அவர்கள் சொல்லிவிட்டார் என்பதை ஆழ்ந்த வருத்த
ஏய்
மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் காலையிலே எனக்கு தனியாக இருநூறு ரூபாய் தருகிறேன் என்று கூறியிருக்கிறார்.
ஏய் கண்டுபிடிச்சது அவரு, திருப்பி சாவி வாங்கி கொடுக்கறது அவரு, உனக்கு ஏன் காசு கொடுக்கணும்?
ஆ சொன்னது நான் தானேயா, நான் சொன்னனால தானே இப்போ வண்டி வந்துச்சு. ஆ ஆ அப்புறம் என்ன, நீ பேசாம இருக்கியா? உனக்கு தான் பொம்பளை ஆசை இல்லைன்ட்டு இல்லை, அப்போ மூடிட்டு சும்மா இருக்க முடியாது.
ஆமாயா, பொம்பளாசைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆசை இல்லை.
இல்ல.
ஏன் பொம்பளைய பற்றி ஒரு மாதிரி அந்த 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 நினைப்புண்டாகலை?
ஏய் நினப்பு உண்டாகலன்னு சொல்லியா?
ஏன் கடுப்புண்டாயே பேசுறீங்க?
ஏய் கடுப்பு உண்டாகின்னு சொல்லுங்க.
விடுங்க, பொம்பளைய பற்றி நீங்கள் வெறுப்புண்டாயிருங்க.
ஏய் வெறுப்பு உண்டாகி என்னையா அப்படி பேசுற?
ஆ மற்ற மகிழ்ச்சி சாமி. சரி, நீங்கள் இப்போ என்ன வேலையாக வந்தீங்க?
யாரு நீ?
நான் தான் நம்பிராஜன், அவர் மயன்.
ஏய் இங்க என்ன பண்ற?
இது இது செய்கிறோம்.
எது செய்யற?
இங்கே ரெண்டு லேடிஸ் இருக்குது, நான் ஒரு ஆள், எல்லாம் சேர்ந்து இது பண்ணுறோம்.
யாரு லேடிஸ்?
இதான் இது திணை.
எது எதுனே கிடைச்சாலும் சொல்ல மாட்டேன்.
ஆறு மணிக்கு அவுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு பேர் தான் திணை.
எத்தனை மணிக்கா வந்துருவாங்க? இது என்ன இது என்ன வீடுலாம் இருக்கு உள்ள காட்டுக்குள்ள?
ஆறு மணிக்கு அது ரூம் அது ரூம்பு கட்டி வச்சிருக்காரு எங்கள் அப்பே.
எதுக்கு
மெனக்கட்டு தேவையில்லாமல் எங்கே போனானே தெரியல. நம்பிராஜன் ஜாடை குடிக்கி காவலுக்கு போ, மஜரை பிடுங்க போன்னு சொல்லிவிட்டு இங்கே நாம் வந்து மாட்டிக்கிட்டு கிடக்கு. படுங்க தாய் இப்போ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு கிடப்பிய. நானே என்னைய விட்டு மாட்டிக்கிட்டு எங்கள் அப்பா எங்கேயோ போய் தொலைஞ்சான்னு தெரியல.
அதுக்குன்னு உங்க அப்பனை போய் அத்தை தண்ணி வார்த்தை கேட்கலாமாயா?
அவன் போரே அவன் தரத்தையும் முடிச்சவன். பதினோரு வருஷம் ஆகுது அவனை பார்த்து எங்கள் அப்பனை. அதை விட எங்கள் ஆத்தாள் அவன் காமிச்சே இல்லையா. அதோட ஒரு தெரியுமா சாமி, எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இது கல்யாணம் முத நாள் மேரேஜ் நடந்த அன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மா எங்கள் அப்பா டேமேஜ் ஆகிட்டாரு.
என்னையா? ஏய் ஏய் ஏய், இது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா அது?
இல்லை முதல் ரவுண்டு ஓட்டியிருப்பார் இவ்வளோ இருக்கு ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது ரவுண்டு ஆம்பளை பிள்ளை, இப்படி தொடர்ந்து ஏழு பிள்ளையுமே பெரிய ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு.
சரி,
பொம்பளை பிள்ளை இல்லைன்னு ஃபீலிங்கில் இருந்திருக்கும் போல இருக்கு.
உங்களை யாரோ கொல்லணும்னு நினைச்சாங்களாம்ல யாரு?
அதை தாண்டா இருங்க சாமி, அதைத்தான் சொல்ல வரேன், ஏன் அவசரம் போடுறீங்க?
ஏய் சரி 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 சரி
அப்புறம் என்ன ஆகி போச்சு, தேவையில்லாமல் சின்ன வீடு பேர் வச்சு எங்கள் அப்பா அது வேண்டாம் அப்படிங்க. ஏற்கனவே ஃபீலிங்கில் எல்லாம் மருந்தை குடிச்ச மாதிரி தான் உட்காந்துருக்குறாங்க. எங்கள் அப்பே
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க
சாப்பிடு சாமி சூப்பர்ரா.
சொல்லி அழுகாத அழுகாத.
ஏழு பிள்ளையோட நிப்பாட்டிட்டேன் எங்கள் அப்பே. தேவையில்லாமல் ஒரு சின்ன வீடு வேற வச்சு.
சின்ன வீடுனா ரெண்டாவது உண்டாட்டி.
ஆமாம், அதுக்கு பிள்ளையே இல்லை.
சரி.
எங்கள் சின்னாயி பார்த்துச்சு, அவளுக்கு மட்டும் ஏழு பிள்ளை, நம்மளுக்கு பிள்ளையே இல்லையே. அந்த ஏழு பேத்துல எவனா ஒருத்தனை கொல்லணும்னே முடிவு பண்ணி எங்க சின்னாயி இறைவா காசிநாதா கங்காதரா என்னைய கொல்லணும்னே எங்க சின்னாயி முடிவு பண்ணி தலைவலி வந்த மாதிரி நடிச்சு புளிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி திருநொன்னு.
ஏய் சரி. ஏய்
இது என்ன கதைடா அது?
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஐயப்பனுக்கு நடந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்க. நீ விட நீ ஐயப்பனாயா?
என்ன ஏன் கதை மாதிரி தான் ஐயப்பன் கதை இருக்குமா?
ஏய் ஐயப்பன் நடந்த கதை நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
சரி விடுங்க சாமி, அது போயிட்டு போகுது.
மாத்தி.
ஆத்தியார போதும், இந்த ஃபீலிங் போதும். பாதி வேறு இப்போ.
ஏற்கனவே ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே எல்லாம் ஃபீலிங்காக தான் இருக்குது.
ஏற்கனவே ரொம்ப பீலிங்கா தான் இருக்கு.
இப்போ நீங்கள் யாரை பார்க்குறீங்க?
உள்ள சத்தம் கேட்டுச்சு.
யாரும் போட்டு அமுக்குறாங்களா? ஏய் என்னென்ன ஒரே சத்தமாக இருக்கு, யாரும் போட்டு அமுக்குறாங்களா? ஏய்
அதானே நீ வெளி நீ வெளியில வந்துட்டு எப்படி
விடா, என்ன மேலே சந்தேகமாக இருக்குது, அது நம்ப முடியாது அவரை.
அவங்க அமுக்கால கலவையில் இருக்காப்ல.
ஆ
ஆலோலம் சோன்னு கேட்டுச்சியா?
ஓம் தங்கை வள்ளி அக்கி யாழு கிள்ளி
ம், இன்னொரு சத்தம் கில்லிங்கிறியல அந்த பிள்ளை அழைத்தோம்.
இதோ அழைத்து வருகிறேன். தயவு செய்து சொப்பன சுந்தரி எங்கிருந்தாலும் வெகு விரைவாக சாமி சொப்பனத்தில் ஆமலமாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படி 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 எப்படி?